கடலூரில் அரசு பள்ளியில் ஆசிரியர் பணி வாங்கித் தருவதாக கூறி 7 லட்சம் ரூபாய் வாங்கி மோசடியில் ஈடுபட்ட ஊழியரை போலீசார் கைது செய்தனர். போலி பணி நியமன ஆணை கொடுத்து பலரிடம் மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் அம்பலமானது எப்படி?
சிதம்பரம் அருகே எப்படியாவது பள்ளியில் வேலைக்கு சேர்ந்து விட வேண்டும் என்ற வேட்கையில் இருந்தவர்களை இலக்காக கொண்டு பதிவு எழுத்தர் ஒருவர் தில்லாலங்கடி வேலையில் ஈடுபட்டுள்ளார். பள்ளிக்கு போலி பணி நியமன ஆணையுடன் சென்றவர்கள் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியுள்ளனர். லட்சங்களை விழுங்கி ஏப்பம் விட்டவருக்கு போலீசார் விருந்து வைத்துள்ளனர். நடந்தது என்ன? Cuddalore மாவட்டம் சிதம்பரத்தை அடுத்த அண்ணாமலை நகரில் ராணி சீதையாட்சி மேல்நிலைப் பள்ளி உள்ளது. அரசு உதவி பெறும் இந்த பள்ளியில் ஆயிப்பேட்டை கிராமத்தைச் சேர்ந்த 35 வயதான ராஜதுரை என்பவர் பதிவு எழுத்தாளராக பணியாற்றினார். இவர் ஆசிரியர் பணி வாங்கித் தருவதாக கூறி பலரிடம் புருடா விட்டு வந்துள்ளார். இதை நம்பிய குமராட்சி கிராமத்தைச் சேர்ந்த ராஜராஜன் மற்றும் ஆயிப்பேட்டையைச் சேர்ந்த பாண்டித்துரை ஆகியோர் அணுகியுள்ளனர். அவர்களிடம் ஆசிரியர் பணி வாங்கித் தருவதாக கூறி 6,83,000 ரூபாயை ராஜதுரை வாங்கியுள்ளார். பணம் பெற்றுக்கொண்டு உரிய வேலை வாங்கித் தராமல் ராஜதுரை போக்கு காட்டி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த ராஜராஜன் மற்றும் பாண்டித்துரை அவருக்கு நெருக்கடி கொடுத்துள்ளனர். இதையடுத்து தான் பணிபுரிந்து வரும் பள்ளியில் நிர்வாக தலைவராக பொறுப்பு வகிக்கும் முத்தையா என்ற ஐயப்பன் என்பவரின் கையெழுத்தையும் செயலாளர் கையெழுத்தையும் போலியாக போட்டு பணி நியமன ஆணையை தயார் செய்துள்ளார். அந்த நியமன ஆணையுடன் ராஜராஜன் மற்றும் பாண்டித்துரை ஆகிய இருவரும் டிப் டாப்பாக ராணி சீதையாட்சி மேல்நிலை பள்ளிக்கு சென்றுள்ளனர். அவர்கள் கொடுத்த பணி நியமன ஆணையை பார்த்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் பெர்லின் வில்லியம் அது போலி என கூறியுள்ளார். அதை கேட்டதும் வேலை கிடைத்து விட்டதாக நினைத்து உற்சாகத்துடன் வந்த இருவருக்கும் தலையில் பெரும் இடி இறங்கியது போல் இருந்துள்ளது. ஆசிரியர் பணி மோசடி குறித்து அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் பள்ளியில் பணியாற்றிய ராஜதுரையை கைது செய்தனர். பின்னர் அவரிடம் இருந்து போலி பணி நியமன ஆணையின் நகல் மற்றும் ஹார்ட் டிஸ்க் ஒன்றையும் பறிமுதல் செய்தனர். மேலும் வேறு யாரிடமாவது ஆசிரியர் பணி வாங்கி தருவதாக கூறி ராஜதுரை மோசடியை அரங்கேற்றினாரா என்ற கோணத்திலும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆசிரியர் பணி வாங்கி தருவதாக கூறி பள்ளியில் பணியாற்றிய ஊழியரே அப்பாவி இளைஞர்களிடம் லட்சக்கணக்கில் சுருட்டிய சம்பவம் சிதம்பரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.